Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அக்காலை அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்கள் நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டியைச் சேர்ந்த VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நத்தம் பொய்யாம்பட்டி VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த
ஆண்கள் அங்கிட்டு போயிருங்க, ஒதுக்குங்க. ஆண்கள் அங்கிட்டு தள்ளி போங்க.
காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இங்க பேசிக்கிட்டு இருக்கல டக்குன்னு நீங்க குறுக்க பேசாதீங்க. அந்த மாட்டுக்கு டீமுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. பேசி நிப்பாட்டையில சொல்லிடுங்க.
ரெகுநாதப்பட்டி துரைசாமி சேர்வை ஆறுமுக மருதிப்பட்டி கவியரசன் காலைக்கு ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவர்கள் நைனி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டியைச் சேர்ந்த VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜகம்பீரத்தோடு
இந்த விழா கமிட்டி இந்த பெண்களுக்கு பின்னாடி வந்து ஆண்கள் நின்று தொந்தரவு பண்றாங்களா, அது என்னன்னு பார்த்து கொஞ்சம் போய் சொல்லுங்கப்பா. காவல்துறை சொல்றது இருக்கு, நீங்க போய் சொல்லுங்க. விழா கமிட்டி ராம்கி, இந்த பாப்பா அழுகுதான்.
ராம்கி என்னன்னு சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவர்கள் சார் அவர்களின் நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டியைச் சேர்ந்த VMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டியைச் சேர்ந்த VMK நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, நத்தம் பொய்யாம்பட்டி VMK ஆயத்தம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் மனமிழந்து போற்றும்,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சுள்ளாம்பட்டியைச் சேர்ந்த தளபதி ரவி பாண்டியன் தென் சென்னை தெற்கு மாவட்ட பாசறை செயலாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள், அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சுள்ளாம்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
கை தட்டுங்கள்.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரகுநாதப்பட்டி துரைசாமி சேர்வை ஆறுமுக மருதிப்பட்டி கவியரசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப சேரும் சிறுகுடி நாடு AAK குழு இணைந்த செல்வங்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. சேரும் சிறுகுடி நாடு AAK இணைந்த செல்வங்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. கௌரிப்பட்டி KPS KP லிங்கேசம்பலம் மாட்ட வாடிவாசல்ட்ட கொண்டு வாங்க. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட. அண்ணே புதுகை பயமரியா தம்பி எழுதிக்கிறது எலியாச்சா அவனே எங்கடா அவன்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட.
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நத்தம் பொய்யாம்பட்டி VMK ஆயத்தம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தூக்குக்கேரி முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி VMK ஆயத்தம்பட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்து ஆட இருக்கும் சேரும் சிறுகுடி நாடு ஏஏகே குழு இணைந்த செல்வங்கள் போங்கப்பா. நீங்க மெடிக்கல் செக்கப்புக்கு என்ன போகாம இருக்கீங்களே?
கௌரிப்பட்டி கேபி லிங்கேஷ் அம்பலம் அவர்கள் காலை. ரெண்டு பேரும் போங்க, லேட் பண்ணிடக்கூடாது. லேட் பண்ணி யார் முதல்ல வர்றாங்களோ அவங்கள வெற்றின்னு அறிவிச்சிருவான். சரியா? நீங்க என்ன மெடிக்கல் செக்கப்பே போகாம இருக்கீங்க.
தம்பி, மாடு வந்தா மாடு வெற்றி, வீரர் வந்தா வீரர் வெற்றி. அதனால யாரா இருந்தாலும் முன்னாடி அட்வான்ஸ் அறிவிச்சாச்சுன்னா வாடிவாசல்கிட்ட வந்திருக்கான். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசையிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
அறிவு மிக்க காளையா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா?
9 தங்கங்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி VMK ஆயத்தம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்கள். நத்தம் பொய்யாம்பட்டி VMK ஆயத்தம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. நத்தம் பொன்னாம்பட்டி VMK ஆயத்தம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் வேலியா, ஐயல் வளர்த்த
துடிப்பு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயா தந்த வீரமா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 12 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
12 முடிஞ்சிருக்கு, 10 சொல்லி முடிக்கிறேன். ஏன்டா சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சுள்ளாம்பட்டியைச் சேர்ந்த தளபதி ரவி பாண்டியன் தென் சென்னை தெற்கு மாவட்ட பாசறை செயலாளர் சார்பாக 501, ரெகுநாதப்பட்டி துரைசாமி சேர்வை ஆறுமுக மருதிப்பட்டி கவியரசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கௌரிப்பட்டி KP Lingesh அம்பலம் போறது மரக்காலையை கொண்டு வாங்க வாடிவாசல்ட்ட. சேரும் சிறுகுடி நாடு AAK குழு இணைந்த செல்வங்கள் வாடிவாசல் வந்து அறிவிச்சாச்சு. யாரு முன்னாடி வராலும் வெற்றி அறிவிச்சிருவேன். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசைகளை நாட்டிட மருதிப்பட்டி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நத்தம் பொய்யாம்பட்டி VMK ஆயத்தம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5
லாஸ்ட் பார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி VMK நண்பர்களுக்கு திரவா.
சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா. தம்பி யாரும் உட்கார்ந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா.
9 வீரர்களா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கடுமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரவா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள். ஜோர கைதட்டுகள், சீட்டி அடியுங்கள்.
மகளிர் குலவையில் காலை சதுராட ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா
என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
தம்பி 10ஆம் நம்பர் டிஷர்ட், இதுக்கு மேல அடுத்து இந்த மாதிரி போய் விழுந்தியன்னா அறிவிச்சிட மாட்டேன். தம்பி எல்லாமே தெரியும், பல பேரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.